Hi friends, welcome to Anbuillam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு vlog video, அதுவும் தீபாவளி பர்ச்சேஸ் ஷாப்பிங் vlog video தான். எல்லாருக்குமே எடுக்க போகிறோமா அப்படின்னு கேட்டால் இன்னும் முடிவே இல்லை. ஆனால் கடைக்கு போகலான்னு முடிவு எடுத்தாச்சு. சரி போய் அங்கே முடிவு பண்ணிக்கலான்னு கிளம்பியாச்சு. அந்த குட்டி நாய்க்குட்டி பார்த்தீங்களா, அது பக்கத்து வீட்டு நாய்க்குட்டி தான். எப்போ பாரு நம்ம வீட்டுக்கிட்ட சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்பாவும் பொண்ணும் முதலே வண்டியில் போயிட்டாங்களா. இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா நமக்கும் சின்ன சின்ன ஆசைகள் வந்துருச்சு. சரி இருங்க நம்ம இங்கேருந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு நானும் எங்கள் வீட்டுக்காரும் வண்டியில் ஏறுற மாதிரி உட்கார மாதிரி போகிற மாதிரியெல்லாம் ஒரு சில ஸ்டில் எடுத்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டில்லாக தான் வேட்டையாடு விளையாடு படத்தில் வர சாங்கை வச்சு போட்டு விட்டேன். நமக்கும் ஒரு ஆசை இருக்குமில்ல, அதுக்காக போட்டு விட்டேன். முன்ன நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் அங்கேயும் சொன்னீங்க இங்கேயும் சொல்லுங்கள். ADVANCE DIWALI நல்வாழ்த்துக்கள் சொன்னேன். ஏன்னு கேட்டால் இன்னும் தீபாவளிக்கு ஒரு வாரம் தான் இருக்குது. என்னால் தீபாவளி எப்போ வீடியோ போட முடியுமான்னு தெரியல. அதனால் தீபாவளிக்காகவே இந்த ஒரு வீடியோவை நான் அப்லோடு பண்ணலான்னு சொல்லி அப்போ பண்ணியிருக்கேன். எப்போவுமே நாங்கள் இங்கே வந்தோம்னா, சாரி பொள்ளாச்சியில் வந்து இந்த ராமசாமி டெக்ஸ்டைல் இங்கே தான் எல்லா துணி எல்லாத்துக்குமே எடுப்போம். இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, அதாவது நான் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு பேஷண்ட்டாக வருவாங்க. அவங்க அதான் கேட்டுட்ருக்காங்க, நல்லா இருக்கியா, டாக்டர் அம்மாவை பற்றி எல்லாத்த பற்றி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இங்கேயும் வரும்போது ஒரு நட்பாட்சை, நானும் உங்கள் அப்பாவும் கீழேருந்து ஏறி வரோம், நீ ஒரு வீடியோ எடுக்கிறியா அப்படின்னு ஆசையாக தாங்க விட்டுச்சு. நிறைய இந்த நான் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணும்போது நான் ஃபோட்டோஸ் எடிட் பண்ணியெல்லாம் போடுறேன். நிறைய பேர் எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல, உங்களுக்கு எதுக்குக்கா இந்த வயசில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் கமெண்ட்டு வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட்டு போடும்போது அப்படி தான் போடுறீங்க. யாரும் அப்படி போடுறது இல்லை. கடைசியில் அப்படி போட முடியாதவங்க 2 பொக்கேவாவது போட்டு விட்டு போகிறீங்க. ஒரு வீடியோக்காக தான் நான் ஒரு கமெண்ட்டுக்காக மட்டும் நான் வீடியோ போட்டிருப்பேன். ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், எந்த வயசு வந்து எல்லாத்துக்கும் ஒரு நம்பராக தான் இருக்கணும். மனசு எப்போவுமே இளமையாக இருக்கணும். நான் வந்து என் மனசை இளமையாக தான் வச்சுருக்கேன். அதனால் வந்து எனக்கு வயசு பெருசாக தெரியலை. அதனால் இன்னும் என்னால் என்ன எவ்வளவு என் உடம்புல, அதாவது நம்ம சொல்லுவோம்ல, கடைசி ஒரு சொட்டு ப்ளட்டு கொஞ்சமாக தெம்பு இருக்கிற வரையிலும் நம்மளுடைய பாதைகள் பயணங்கள் தொடரிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி நானும் அதை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். Because கொஞ்சம் ரகடு, அதனால தான். இங்கே வந்து கொஞ்சம் ஒரு சில ஸ்டில்லெல்லாம் நானும் என் பொண்ணும் எடுத்துகிட்டு இருந்தோம். பர்ச்சேஸ் எடுக்கிறோமோ இல்லையோ, வீடியோ எடுக்கிறது தவறவே இல்லை. சரி எனக்கு சேலை எடுத்தோமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இங்கே லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என்னாச்சு, முடிஞ்சிருச்சு. போன இடத்துலையெல்லாம் எல்லா ட்ரெஸ்ஸை எல்லாம் பார்த்தாச்சு. கடைசியில் அவளுக்கு அவள் பார்த்தா எதுவுமே செலக்ட் பண்ண மாட்டேங்கிறா. கடைசியில் அவளுக்கு பிடிச்ச வீட்டுக்கு டெய்லி யூஸுக்கு போடுற மாதிரி ஒரு 3 செட்டு ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஒரு சுடிதார் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
லிஃப்ட்டில் மேலே போகிறத வீடியோ எடுன்னு சொன்னால் நான் வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் நீ எதுக்கு தான் வீடியோ எடுக்கிற அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி சிரிச்சுக்கிட்டே வந்தார். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு கிளம்பி இங்கே எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம வந்து ஒரு சில இடங்கள வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? ஒரு இடத்துல காய் நல்லாயிருக்கும், ஒரு இடத்துல மளிகை சாமான் நல்லாயிருக்கும், ஒரு இடத்துல மீன் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி துணின்னு எடுத்தால் ராமசாமி, சாப்பிட்றதுக்குன்னு வந்தால் எங்கள் ஊரில் அசோக் பிரியாணி ஹோட்டல்னு இருக்குது. சாரி கொஞ்சம் அந்த இடத்துல எல்லாம் டிம் ஆயிருச்சு, லைட்டிங் இல்லாததுனால. அதனால் சரி என்னடா இந்த இடம் டிம்மாக இருக்குது, வாங்க வேறு இடத்துல போய் உட்காரலான்னு ரெண்டாவது வேறு இடத்த மாற்றி உட்காந்தோம். என்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நல்லா ஃபுல் கட்டு கட்டியாச்சு. சிக்கன் பிரியாணி, சில்லி, கிரேவின்னு எல்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. இர்ஃபான் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கூட இங்கே வந்து ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஹோட்டலில் பிரியாணி கிரேவி எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. எனக்கு சேரீ எல்லாம் எடுத்தோமான்னு கேட்டால் எடுக்கலை, அடுத்து இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே சாரீஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த ஸ்டில்ஸ் எல்லாமே நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டது தான். அதனால் இதில் 1-2 ஸ்டில்ஸ் சேர்த்துருக்கேன். இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சது. இன்னொரு அடுத்த ஒரு தீபாவளி விளாக் வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம அன்பு இல்லம் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ஒரு ஸ்பெஷல் நல்வாழ்த்துக்கள். ஸ்பெஷல் நல்வாழ்த்துக்கள் ஏன்னு கேட்டால், என்னோடய வீடியோவை பிடிச்சி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் நல்வாழ்த்துக்கள். நம்மளோட யூடியூப் பயணம் இனிமையாக நடைபெற உங்களோட எல்லாத்தோட ஆதரவும் வேணும். இதுவரையிலும் எனக்கு என்னைய வெற்றிகரமாக கொண்டு வந்த என்னுடைய உறவுகள் என அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.